அப்ப ஜெபம் அப்படின்னா என்ன என்பதை நம்ம சரியாக என்ன செய்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். எதற்கெடுத்தாலும் ஜெபம், யாருக்கெல்லாம் ஜெபம், யாருக்கு ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும், எந்த நேரத்துல ஜெபிக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கொண்டால் மட்டுமே எலியாவை போல கருத்தா நம்மளால் என்ன செய்ய முடியும், ஜெபிக்க முடியும். தானியேல் எல்லா நேரத்திலையும் ஜெபிக்கல. எந்தெந்த நேரத்துல தான் ஜெபம் பண்ணாரு? 3 வேளை ஜெபம் பண்ணாரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஒரு வேத பகுதியை நாம் எடுத்துக்கொள்வோம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நம்ம வாசிப்போமே. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம்.
செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம்.
அவருக்கு
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதற்கு பிறகு நீதிமொழிகள் 28 9வது வசனத்தை வாசிங்களேன்.
வேதத்தை கேளாதபடி
வேதத்தை கேளாதபடி
தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
ஜெபமும் அருவருப்பானது.
அருவருப்பானது.
அல்லேலூயா. இந்த ரெண்டு வசனத்துக்குள்ள இருக்கிற அந்த காரியத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டு இனி வரும் நாட்கள்ல கருத்தாய் ஜெபிக்கிறவர்களாக நாம் என்ன செய்யணும், தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. 3ஆம் அதிகாரம் 6வது வசனமும் 7வது வசனமும்.
பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும்,
பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும், ஈசாக்கின் தேவனும்,
ஈசாக்கின் தேவனும், யாக்கோபின் தேவனுமாகிய
யாக்கோபின் தேவனுமாகிய
உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன்.
உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார்.
மோசே தேவனை நோக்கி பார்க்க
மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான்.
பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின்
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
ஆளோட்டிகள் அவர்கள் படுகிற அறிந்திருக்கிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன்.
இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி
இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி
ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள். தேசம் அவர்களால் நிறைந்தது.
யோசேப்பை அறியாத புதிய ராஜா ஒருவன் எகிப்தில் தோன்றினான்.
ம் ம்
அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள்.
ம் ம்
அவர்கள் பெருகாத படிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடே கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாத படிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான்.
ம் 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 ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றார்.
என்றான்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
போதும். செம்மையானவருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். அப்படிதானே படிச்சோம்? செம்மையானவருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். இங்கே எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ரொம்ப பெருகி இருக்கிறார்கள். எப்படி இருக்கிறாங்க? ரொம்ப பெருகி இருக்கிறாங்க. யாக்கோபு காலத்துல கானான் தேசத்திலிருந்து எகிப்து தேசத்துக்கு வெறும் 70 பேர் என்ன செஞ்சாங்க? வந்தாங்க. இப்ப எப்படி இருக்கிறாங்க? ரொம்ப பெருகி இருக்கிறாங்க. யோசேப்பை அறியாத ஒரு ராஜா எகிப்துக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? வந்திருக்கிறார், தோன்றி இருக்கிறார். அப்ப அவர் பார்க்கிறார், நம்முடைய ஜனங்களை காட்டிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் ரொம்ப பெருத்து இருக்கிறாங்க. ஒரு யுத்தம் வந்துச்சுன்னா நம்மளுடைய பகைஞரோடு சேர்ந்து நம்மோடு கூட அவங்க என்ன செய்வாங்க? யுத்தத்துக்கு வந்துருவாங்க அப்படின்னு பயந்து அவர்களுக்கு ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்று ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த முடிவுல தான் இஸ்ரவேல் ஜனங்களை ரொம்ப பாதிக்கிறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க. அவர்களுடைய கூக்குரலையும் வேதனைகளையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப ஜெபம் என்பது வார்த்தையில சொல்லி ஜெபிப்பது மட்டுமல்ல, நாம் படுகிற கஷ்டங்கள், வேதனைகள், மற்றவர்கள் நம்மை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று நினைத்து செயல்பட்டால் நம்முடைய கஷ்டங்களை தேவன் பார்த்து நம்மளுக்கு விடுதலை கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதாவது இவன் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாம சில சூழ்ச்சிகளை வேற ஒருவர்கள் செய்திருந்தால் அந்த சூழ்ச்சியை நிமித்தமாக அவர்கள் கஷ்டப்படும் பொழுது அவர்கள் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கஷ்டங்களே ஜெபமாக தேவனிடத்திலே போய் சேரும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப அந்த ஆண்டவர் பார்த்து அவர்களுக்கு என்ன செய்வார்? பதில் செய்வார். அதனாலதான் ஏழை எளியோரை நம்ம ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது? கஷ்டப்படுத்தவே கூடாது, அவங்களை வேதனைப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவர் பக்கத்துல யாரு போய் நிற்பா? நம்முடைய தேவன் நின்று விடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் பாட்டுல தங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
அல்லேலூயா.
ஆனா இந்த பார்வோன் இவர்கள் ரொம்ப பலுகி பெருகி இருக்கிறாங்க, பகைவரோடு சேர்ந்து நம்மளை அழித்து விடுவார்கள் என்று பயந்து அவர்களுக்கு தெரியாமல் ஒரு காரியத்தை என்ன செய்கிறான், திட்டம் போடுறான். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 50:23 வசனத்துல, தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தன் ரட்சிப்பை என்ன செய்வேன், வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
வெளிப்படுத்து.
நீதிமொழிகள் 28:9 வசனத்துல, செம்மையானவருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். நீதிமொழிகள் 15:8 வேதத்தை கேளாதவருடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பு அப்படிங்கிற அந்த வசனங்கள் நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ ரட்சிப்பை ஆண்டவர் எப்படி வெளிப்படுத்துவார்? கொர்நேலியுக்கு எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறார்? அவனுடைய தான தர்மங்கள் எல்லாம் வந்து தேவனுடைய சமூகத்தை எட்டினதுனால அவனுக்கு ரட்சிப்பை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்? வெளிப்படுத்தி இருக்கிறார். எங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார்? கொர்நேலியுக்கு சொல்லி உன்னுடைய வேலையாட்களை அட்ரஸ் கொடுத்து இந்த இடத்துல இருக்கிற ஊழியக்காரரை போய் நீ என்ன செய், அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் வந்து ரட்சிப்பை குறித்து இவங்களுக்கு என்ன செய்வார், சொல்லுவார். அவர் தான தர்மங்கள்லாம் செஞ்சிருக்கிறார், சன்மார்க்கனா வாழ்ந்திருக்கிறார், பயபக்தியா வாழ்ந்திருக்கிறார் இல்லையா? அவருடைய சேட்டர் அப்படி இருக்கட்டும். இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தான தர்மங்கள் செஞ்சிருக்கிறாங்களா? அதை பத்தி எதுவுமே என்ன செய்யல. அவங்க என்ன சொல்றாங்க? உபதிரவப்பட்டிருக்கிறாங்க, கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, வேதனைப்படுகிறார்கள். அவர்கள் ஏதாவது கிரியை செய்த நிமித்தமாக இந்த கஷ்டங்கள் வந்திருக்கா? இந்த வேதனைகள் வந்திருக்குதா? யாரால வந்திருக்கு? பார்வோனால இவர்களுக்கு கஷ்டங்களும் வேதனைகளும் உபத்திரமும் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு.
வந்துரு.
அப்ப இவர்கள் கிரியையினால எந்த காரியமும் அவங்களுக்கு என்ன செய்யல, வரல.
இல்ல.
அல்லேலூயா. அப்ப இவர்கள் எந்த நற்கிரியும் செய்யல, ஆனா உபத்திரவப்பட்டிருக்கிறாங்க, கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, வேதனைப்பட்டிருக்கிறாங்க. அது தேவனுடைய சமூகத்தை எட்டினதுனால ரட்சிப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஒரு ஊழியக்காரருக்கு ஆண்டவர் என்ன செய்யறாரு, தரிசனமாகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப செம்மையானவர்கள் அப்படின்னா தன்னை யார் சரி செய்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் சரி செய்து கொள்கிற ஒவ்வொரு காரியமும் தேவனுடைய பார்வைக்கு ஜெபங்களாக மாறும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருடைய காரியத்தெல்லாம் தேவன் என்ன செய்வார், வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 1ல சொல்லப்பட்டிருக்குல்ல, இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன்
பாக்கியவான்.
பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதை என்ன செய்யும், வாய்க்கும். அப்ப இரவும் வேதத்தை கேளாத ஜெபம் கர்த்தருக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அருவருப்பா இருக்கு. அப்ப வேதத்தை தியானிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க செய்யற ஒவ்வொரு காரியமும் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கு, வாய்க்க பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நம்ம ஜெபிக்கணும்.
அல்லேலூயா.
இந்த ஜெபம் அப்படிங்கிற ஒரு காரியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் சமூகத்தில் ரொம்ப அஜாக்கிரதையாக புழக்கத்துல இருக்கு. எதற்கெடுத்தாலும் ஜெபம், எதற்கெடுத்தாலும் என்னது ஜெபம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஜெபித்துட்டு அதற்கு பிறகு தங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒன்றை சரி செய்து கொள்கிறார்களா என்றால் அது என்ன செய்யல, சரி செய்யவே இல்லை. அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
நம்மளுடைய ஜெபம் தேவனுடைய சமூகத்தை போய் எட்டினது என்றால் அவர் என்ன செய்வார்?
இறங்கி வந்து
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஞாபகம் இருக்கா? நம்மளுடைய ஜெபம் தேவனுடைய சமூகத்தை போய் எட்டிடுச்சுன்னா அவர் இறங்கி வந்து என்ன செய்வார்?
பாப்பா.
பாப்பார். அதே போல ஜனங்களுடைய அக்கிரமங்கள் தேவனுடைய சமூகத்தை போய் எட்டினாலும் அவர் வந்து என்ன செய்வார்?
அவரையும் இறங்கி வந்து பாப்பா.
இறங்கி வந்து பார்ப்பார். இந்த கொர்நேலியுடைய நற்கிரியைகள் தேவனுடைய சமூகத்தை எட்டினதுனால அவர் வந்து பார்த்து தூதனை அனுப்பி அந்த கொர்நேலியுக்கு ஆண்டவர் என்ன செய்யறாரு?
ரட்சிப்பை
தரிசனத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப நம்மளுடைய ஜெபம் தேவனுடைய சமூகத்தை எட்டினது என்றால் அவர் இறங்கி வந்து பார்ப்பார்.
அல்லேலூயா.
ஆனா ஜெபித்துட்டு நம்ம வேற காரியத்தை செய்யக்கூடாது.
அல்லேலூயா.
ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, யாரும் வரல, கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறாங்க. 2-3 பாட்டை பாடி ஒரு சங்கீதத்தை வாசி என்ன ஆத்மா சொல்லி முடிச்சிடலாமா? அப்ப என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். நம்மளுடைய எண்ணமும் செயலும் எப்படி இருக்கணும்? ஒன்னா இருக்கணும். உன் கூடாரத்தின் எல்லையை என்ன செய்? விஸ்தாரமாக்கு. விசுவாசத்தோடு சபை முழுவதும் பாய்களை போடணும். அதுதான் ஜெபம். சபை முழுவதும் என்ன செய்யணும்? எதுவும் அதிகமாக இருந்தால் பரவாயில்லை, ஆனா கம்மியா என்ன செஞ்சிடக்கூடாது, இருக்கக்கூடாது. நம்ம கம்மி பண்ண கம்மி பண்ண நம்மளுடைய சிந்தனை கம்மியாவே இருக்கும். இருதயத்தை நிறைவினால் என்ன செய்யும்?
வாய் பேசு.
வாய் பேசும்ல. அப்ப இருதயத்தில் இருக்கிறது தான் செயலை என்ன செய்யும்? வரும். விசாலமா இருந்துச்சுன்னா விசாலமா செய்ய தோணும். குறுகின சிந்தை இருந்துச்சுன்னா எப்படிதான் செய்ய தோணும்? குறுகினதானே செய்ய தோணும். அப்ப எதையுமே கர்த்தரை நம்பி நம்ம எப்படி செய்யணும்? விசாலமா செய்யணும். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையே விசுவாச ஓட்டத்துல தானே இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நம்ம எப்படி ஜெபிக்கணும்னா நம்மளுடைய சிந்தையும் செயலும் எப்படி இருக்கணும்?
அல்லேலூயா.
ஒன்னா இருக்கணும். அதுதான் செம்மையானவர்கள். அவருடைய ஜெபம் தான் கர்த்தருக்கு பிரியமா இருக்கும். நீங்க பல முறை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு அம்மா குடிகார மகனுக்காக ஜெபிக்க வந்திருக்கிறாங்க. அந்த பாஸ்டர் அழுது புலம்பி அரை மணி நேரம் ஜெபம் பண்ணி, அம்மா உங்க பையனுக்கு என்ன கிடைச்சிடும், விடுதலை கிடைச்சிருன்னு சொல்லும் போது எங்க கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னா என்ன ஆயிடும்?
அப்ப என்ன இல்லை? சிந்தையும் செயலும் எப்படி இல்லை? ஒண்ணும் இல்லை. சபையில எல்லாருமே ஜெபம் பண்றாங்க. இன்னைக்கு மழை வேணும் ஆண்டவரே அப்படின்னு. உச்சி வெயிலா இருக்கு. ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு தம்பி மட்டும் கொடையை கொண்டுட்டு போறான். எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன்? இன்னைக்கு நாங்க மழை வரும்னு என்ன செஞ்சிருக்கிறோம்? ஜெபம் பண்ணியிருக்கிறோம். அதனால இன்னைக்கு ஆண்டவர் மழையை கொடுப்பாருன்னு போகும்போது எல்லாரும் சிரிச்சிருக்கிறாங்க. ஏண்டா அடிக்கிற வெயில பார்த்தா மழை எப்படா வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவருடைய விசுவாசத்தின்படி மழை என்று பெய்தது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
செம்மையானவருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். செம்மையானவர்கள் யார் என்றால் சிந்தையும் செயலும் ஒன்றாக இருந்தால் அவர்கள் செம்மையானவர்கள். அவர்களுடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும். அல்லேலூயா. அப்ப நம்மளுடைய சிந்தையும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு வேதத்தின் தியானம் நம்மளுக்கு ரொம்ப அவசியம்.
அல்லேலூயா.
வேதத்தின் தியானம் நம்மளுக்கு ரொம்ப அவசியமாக இருந்தால் மட்டுமே நம்ம செம்மையானவர்களாக என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே, நான் பாவம் செய்யாதபடி என்னை நீ என்ன செய்யும் சொல்லுங்க. இன்னைக்கு தலைப்பு என்னன்னா, நம்மளை நாம் சரி செய்து கொண்டால் அதுவே ஜெபம். நம்மளை நாம் சரி செய்து கொண்டால் அதுவே என்னது? ஜெபம். இதுதான் தலைப்பு. அதனால நீங்களும் கொஞ்சம் பேசுங்க. இது ஆராதனை இல்லையே, ஆராய்ச்சி தானே. அப்ப எல்லாரும் என்ன செய்யலாம்? பேசலாம். இப்ப பேசலாம். அப்போ ஆண்டவரே, நான் பாவம் செய்யாதபடிக்கு என்னை நீ என்ன செய்யும்? தடுத்து விடும் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்றோம். ஆனா ஒருவன் அபிமெலேக்கு நான் உத்தம இருதயத்தோடு தான் இதை நான் என்ன செஞ்சேன், அவன் இவன் சகோதரின்னு சொல்லலையா? அவன் சகோதரின்னு சொன்னதுனால தான் நான் என்ன செஞ்சேன், அவளை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா நீ உத்தம இருதயத்தோடு தான் செஞ்ச, அதனாலதான் நீ பாவம் செய்யாதபடிக்கு நான் என்ன செஞ்சேன், தடுத்தேன். அல்லேலூயா. அப்ப நம்ம உத்தம இருதயத்தோடு நடந்து கொண்டால் நம்ம ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப நம்முடைய சிந்தை நல்லதாக இருந்தது என்றால் அதெல்லாம் ஜெபமாக மாறிடும்.
அல்லேலூயா.
நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம், ஒருத்தவங்களை போய் பார்க்க போறோம், ஒருத்தவங்களை விசாரிக்க போறோம், ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்றோம் அப்படின்னா, ஆண்டவரே அவங்களுக்கு சமாதானத்தை கொடுங்க, ஆண்டவரே அவங்களுக்கு நிம்மதி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றதை காட்டிலும் நேரடியாக போய் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேளுங்களேன், பெருமூச்சு விடுவாங்க. யாருமே வரலன்னு நினைச்சாங்க, நீங்க வந்தீங்க, ரொம்ப கொஞ்சம் எப்படி இருக்கு, ஆறுதலா இருக்கு அப்படின்னா என்னது? நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? மனதால் போட்டு அந்த சகோதரிக்கு என்ன செய்யுங்க, ஒரு சமாதானத்தை கொடுங்க, ஒரு விடுதலையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நாலு வார்த்தை பேசினா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? நிம்மதியா இருக்கும்ல.
அப்போ நம்ம உட்கார்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஜெபம்னு சொன்ன உடனேயே எல்லாரும் அந்நிய பாஷையில நிரம்பி என்ன செய்ய ஆரம்பிச்சிடறாங்க? ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அல்லேலூயா. அது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனா அடுத்த பகுதி இருக்குல்ல, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பகுதி என்ன செய்யுது இருக்குது. இதுதான் ரெண்டு பகுதி தான் ஆண்டவர் சொல்றாரு. செம்மையா யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஜெபம் மட்டும்தான் எனக்கு என்னவா இருக்கு, பிரியமா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கத்துல இருக்கிறாங்க, கண்டதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. சிந்தையும் செயலும் எப்படி இருக்கணும்? ஒன்னா இருக்கணும். அதுதான் ஜெபம். ராஜாக்களுக்காக அதிகாரிகளுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஆனா நம்ம அமைதலோடும் நல்லொழுக்கத்தோடும் பயபக்தியோடும் நம்ம என்ன செய்யணும்? வாழணும். ஆனா நம்ம பயபக்தியோடு வாழ்றது இல்லை, அமைதலோடு இருக்கிறது இல்லை, ஒன்று சேர்ந்து என்ன செய்யறது இல்லை, இருக்கிறது இல்லை. ஆனாலும் அவங்க என்ன செய்யணும்? ரட்சிக்கப்படணும். அப்படின்னா அது எப்படி நடக்கும்? அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன்.
வெளிப்படுத்துவேன்.
செம்மையானவருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். வேதத்தை கேளாதவருடைய ஜெபமும் கர்த்தருக்கு அருவருப்பு. செம்மையானவருடைய ஜெபம் அது என்ன அப்படின்னா, தன்னைத்தான் யார் சரி செய்து கொள்ள முயற்சி செய்கிறார்களோ அது ஜெபம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது ஜெபம். உத்தமமா யார் நடந்து கொள்கிறார்களோ அது என்னதாக மாறிடும்? ஜெபமா மாறிடும். நாம் இல்லாமல் போக வேண்டும் என்று மற்றொருவர் கிரியை செய்து அதன் நிமித்தமாக நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம உபத்திரவப்படுறோம், நம்ம வேதனைப்படுறோம்னா அதுவும் என்னதுதான்? ஜெபம்தான். அதுவும் ஜெபம்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவர்களுடைய ஜெபத்துக்கும் செயலுக்கும் தேவன் ரொம்ப சீக்கிரத்துல ஆண்டவர் என்ன செய்வார்? பதில் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் பரந்த மனசோடு இருக்கணும். எதை செய்தாலும் அதை விசாரமா செய்யணும். இத்தனை பேர் வருவாங்க, இத்தனை பேர் வந்துருவாங்களா? அது விசுவாசமான கிரியை அல்ல, அது ஜெபமாவே போகாது. அப்ப எதை செய்தாலும் இத்தனை பேர் வருவாங்க, இவ்வளவு பேருக்கு இது எப்படி இருக்கும்? பிரயோஜனமா இருக்கும். எல்லாரையும் வரிசையா உட்கார வச்சுட்டாரு. நம்ம ஜெபம் பண்ணுவோம். எல்லாரையும் வரிசையா உட்கார வச்சுட்டாரு. 5 அப்பம் 2 மீன் இல்லையா?
இரண்டு மீன்.
வானத்துக்கு மேல தூக்கி என்ன செய்யறாரு? ஆசீர்வதிக்கிறார். அங்க இருக்கிறவங்க அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் ஆசீர்வதித்த தேவனுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவளை மட்டும் ஆசீர்வதிக்க வேண்டியதானே? அவளை மட்டும் ஆசீர்வதிக்க வேண்டியதானே? மீதம் 12 கூட நேரம் எடுப்பதற்கு ஏன் ஆசீர்வதிச்சாரு?
அத்தனை ஜனங்களுக்கு காடையை கொடுத்த தேவனுக்கு, காடையை கொடுத்த தேவனுக்கு அளவா கொடுக்க முடியாதானே? அப்ப அவருடைய பிள்ளைகள் மட்டும் நம்ம எப்படி கணக்கா கணக்கா பண்ண முடியும்? அப்ப நம்மளுடைய சிந்தையும் செயலும் எப்படி இருக்கணும்? ஒண்ணு போல இருக்கணும். எல்லாரும் வருவாங்கன்னு நினைச்சு எல்லாம் செய்யணும். வரலையா ஆண்டவரே பரவாயில்லை, நான் விசுவாசத்தோடு தான் பேசுறேன், நம்ம மேல பழி வராது. ஆண்டவரே நிறைய பேரை நீங்க கூட்டிட்டு வரணும்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம போட்டாலே அது ஜெபம். அதற்கான ஆத்மா வரலையா என்ன ஆண்டவரே, சரி பரவாயில்ல, நீங்க ஒரு நாள் என்ன செஞ்சுட்டு வருவீங்க, கூட்டிட்டு வருவீங்க, கூட்டிட்டு வருவீங்க. அப்படி விசுவாசத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்யும்போது செய்யும்போது தேவனுடைய பார்வைக்கு அதுவெல்லாம் எதுவாக மாறிவிடும்? ஜெபமாக மாறிவிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. செம்மையானவருடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். தன்னைத்தான் சரி செய்து கொள்வதற்கு யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ அதுவெல்லாம் தேவனுடைய பார்வைக்கு ஜெபமாக போகும். மனதை போட்டு நம்ம ஜெபம்.